இந்த கலாச்சாரத்தில் வீதிக்கு வீதிக்கு கோயில் கட்டினது என்னத்துக்குன்னா பிரார்த்தனை பண்ணுறதுக்காக இல்லை, மேலே பார்க்கறதுக்காக இல்லை. இப்போ கூட உங்கள் கலாச்சாரத்தில் இது இருக்குதுன்னு நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. கோயிலுக்குள்ளே போனால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும், அர்ச்சனை பண்ணிக்கணும், கடவுளுக்கு ஏதோ ரிக்வெஸ்ட் அனுப்பணும்னு யாரும் உங்களுக்கு சொல்லலை. அங்கே போனால் கொஞ்சம் நேரம் உட்காரணும்னு சொன்னாங்களா? முக்கியமாக இது ஒரு சக்தி ரூபமாக உருவாக்குற ஒரு விஞ்ஞானம். இதுக்கு நாம் இங்கிலீஷில் consecration சொல்லுவோம், தமிழில் சொன்னால் இதுக்கு பிரதிஷ்டைன்னு சொல்லிக்கலாம். இதோடைய அடிப்படை என்னன்னா மண். மண்ணை நாம் உணவாக மாற்றிக்கிறோமா இல்லையா? அந்த காய்கறி போய் உணவாக பண்ணால் அது சமையல்னு சொல்லுவோம். அந்த சமையல் போய் சாப்பிட்டு இது மனிதனாக மாற்றினா இது டைஜஷன்னு சொல்லுவோம். இது போய் திருப்பி மண் ஆயிடுச்சுன்னா இதுக்கு கிரிமேஷன் சொல்லுவோம். இவ்வளோ அதிசயமான சக்தி, இவ்வளோ அதிசயமான திறமை, இவ்வளோ அதிசயமான புத்தி இதுக்குள்ளே இருக்குது. இங்கே மூளையில் இல்லை, அது எல்லா இடத்துல இருக்குது. இந்த மாதிரி திறமை இருக்கிறப்போ இது நாம் பலவிதமாக உபயோகப்படுத்த முடியும். இது உபயோகப்படுத்த நாம் என்ன பண்ணோம்னா, கல்லாக இருக்கிறது அது கடவுளான இருக்கிற மாதிரி அதிர்வா மாத்திர ஒரு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சோம். இதுக்கு consecration சொல்லுவோம். இது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு விஞ்ஞானமாக ஒரு நேரத்தில் நடந்தது. வர வர என்ன ஆயிடுச்சுன்னா இது விஞ்ஞானம் விட்டுட்டாங்க, வெறும் உருவங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் இது எனக்கு 10 பேருக்கு நல்லா இருக்கணும்னு ஒரு சக்தியான ஒரு ரூபம் உருவாக்குனாங்க. சில பேர் அவர் அகங்காரத்துக்காக நான் பெரிய கோயில் கட்டிக்கணும் ஆனால் அவர் கட்டினாங்க. இப்படி பல விதமான தன்மை வர வர வந்துடுச்சு. ஆனால் அடிப்படையாக உருவாக்குனது அது ஒரு சக்தி ஸ்தலமாக இருக்கணும். அங்கே போனால் நீங்கள் யாருக்கு பிரார்த்தனை பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ கூட அங்கே யாரும் பிரார்த்தனை லீட் பண்ணல. யாரும் உங்கள் பிரார்த்தனை சொல்லுங்கன்னு யாரும் உங்களுக்கு சொல்ல, நீங்கள் போய் நின்றுக்கலாம், உட்காந்துக்கலாம், ஏதோ பண்ணிக்கலாம், உங்கள் வேலை அப்படி இப்படி பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். ஆனால் உட்காந்துக்கணும். என்னத்துக்குன்னா இது கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க காலையில் குளிச்சுட்டு போய் கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கப்புறம் தான் அவனுடைய தொழிலை ஆரம்பிக்கணும்னு முதல்லேருந்து கலாச்சாரத்தில் சொன்னாங்க. என்னத்துக்குன்னா இது பப்ளிக் பேட்டரி சார்ஜிங் பிளேஸ். இது உங்கள் வீட்டில் குழாய் இல்லை, என்ன பண்ணணும்? தண்ணிக்கு வீதியில் இருக்க குழாய்க்கு போகணும் தானே. அதே நேரத்தில் கலாச்சாரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, யார் ஆன்மீகத்தை வழியில் இருக்கிறாங்களோ அவர் கோயில் போக தேவையில்லைன்னு சொன்னாங்க. என்னத்துக்குன்னா இப்போ செல்ஃப் சார்ஜிங் வந்துச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே குழாய் வந்துச்சு, நாம் வீதி குழாயில் போய் சண்டை போட்டுக்க தேவை இல்லை. இப்போ யார் யாருக்கு அவரவரே அவருக்குள்ளே இது பண்ணிக்க முடியலையோ அவருக்கு எல்லாமே ஒரு பப்ளிக் பிளேஸில் அங்கே போய் நம்ம சக்தி ஒரு தூண்டுதல் நிலை கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தொழிலில் இறங்கணும். என்னத்துக்குன்னா வெளியே தொழிலில் இறங்குனீங்கன்னா என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால வெளியே கால் வைக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சக்தி, ஒரு உயர்ந்த சக்தி நமக்குள்ளே எடுத்துட்டு போகணும். அது உள்ளே எடுக்கிறதுக்கு ஒரு விதானம், ஒரு முறை இருக்குது. இதுக்காக இப்படி உருவாக்குனாங்க. அதெல்லாம் போய் ஏதோ ஒரு சடங்காக அது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது திருப்பி ஒரு விஞ்ஞானபூர்ணமான நிலையை கொண்டு வரணுன்ற ஒரு முயற்சி நாம் பண்ணிருக்கிறோம். நாம் புது கோயிலே கட்டணும்னு தேவையில்லை, பழைய கோயில்லையும் இந்த சூழ்நிலை கொண்டு வரணும்னு நம்ம நோக்கம் இருக்குது. பாதி பாதி விஞ்ஞானம் நடக்குது, பாதி பாதி மூட நம்பிக்கை நடக்குதாங்க. அது கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ண அது ஒரு விஞ்ஞான பூர்ணமாக ஒரு சக்தியான ஒரு இடமா நான் வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா இந்த கோயில் கட்டுறதுன்னு ஒன்று சும்மா கட்டல, அவரே குடியில் இருந்தாங்க கட்டினவங்க. ஆனால் மகத்தான கோயில் கட்டினாங்க. எதுக்குன்னா எனாதி காலத்து வரைக்கும் மக்களும் இது எப்பவுமே மக்கள் இது உபயோகப்படுத்திக்கணுன்ற நோக்கத்தில். ஆனால் நாம் அதை உபயோகப்படுத்திக்காம அது ஒரு மூட நம்பிக்கையாக பண்ணி பல விதமான அசிங்கம் பண்ணுற மாதிரி அதுக்குள்ளே நாம் இப்போ சூழ்நிலை வச்சிருக்கிறோம். அது கட்டாயமாக நம்ம மாற்றிக்க முடியும். நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து யோக சாதனை பண்ணிக்கிறீங்கன்னு நீங்கள் எந்த கோயிலுக்கு போக தேவையில்லை. இதே கோயிலாக மாற்றிக்கணுன்றது நோக்கம். ஆனால் இப்போ அந்த சாதனை இல்லைன்னா அவருக்கு ஏதோ ஒன்று கட்டி கொடுக்கணும் தானே. யாருக்கு அவர்னாலேயே அந்த சக்தி அவருக்குள்ளே உருவாக்க முடியலையோ அவருக்கு இந்த மாதிரி ஒரு சக்தியான சூழ்நிலை உருவாக்கணுன்ற நோக்கத்தில் இது பண்ணியிருக்கிறோம். ஒரு மனிதனு ஒரு கவனம் இல்லாமல் உருவாக்குன இடத்துல வாழக்கூடாது என்ற நோக்கம். இந்த நோக்கத்துல தான் வீதி வீதிக்கு கோயில் உருவாக்குனது என்னன்னா, அந்த சக்தியுடைய பருப்பு இல்லாத ஒரு வீதியில யாரும் வாழக்கூடாது. மனிதன் வாழணும்னா அந்த அவன் எப்பவுமே அம்மா கருவில் இருக்கிற மாதிரி, அவனுக்கு உதவியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த சக்தி அவனுக்கு இருக்கணும் ஆன்றதுக்காக தான் ஊர் ஊருக்கு அம்மன் கோயில் போட்டாங்க. பிரத்தியொரு கிராமத்துலேயும் ஒரு அம்மன் கோயில் இருக்குதா? எதுக்குன்னா அந்த தன்மை இல்லாத இடத்துல மனிதன் வாழக்கூடாது. எப்பவுமே அவனுக்கு உதவியா இருக்கிற ஒரு சக்தி எப்பவுமே சுத்தம் அவனுக்கு சுத்த காற்றோட்டத்திலே இருக்கணும் அவனுக்கு. அப்போதான் அவன் ஒரு நன்மையான ஒரு உயர்ந்த மனிதனா அவன் வாழ்றதுக்கு அவனுக்கு தேவையான அடிப்படை இருக்குது. கடவுள் மாதிரி வாழ்ற மனிதன் இருக்கிறான், மிருகத்து மாதிரி புழு மாதிரி பூச்சி மாதிரி வாழ்ற மனிதன் இருக்கிறான். இருக்கிறானா இல்லையா? இது அவனுக்கு தேவையான சூழ்நிலை உருவாக்காதனால தான் இது அடிப்படையான காரணம். நம்ம சமூகத்துல எல்லா நிலையிலையும் மனிதனு ஒரு உயர்ந்த நிலைக்கு வளர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நாம் உருவாக்கணும்னா இந்த சக்தி உருவாக்குற தொழில்நுட்பம் அவனை எடுத்து சாதனை பண்ணிக்கணும். அவனால அது முடியலன்னா ஏதோ காரணத்தினால அந்த சூழ்நிலையில இருக்கிற மாதிரி அந்த சக்தி நாம உருவாக்கி வைக்கணும். இந்த நோக்கத்துல தான் கோயில். இதுக்கு எந்த வழிபாடு தேவையில்லை, எந்த நம்பிக்கை தேவையில்லை. நீங்க நாஸ்திகனா இருக்கலாம், நாஸ்திகனா இருந்தாலும் உங்கள் செல்போன் வேலை பண்ணுதா? பேட்டரி டவுன் ஆகிட்டாலும் வேலை பண்ணுதா? இல்லை, சார்ஜ் பண்ணிக்கிறான். சார்ஜ் பண்ணிக்கிறான் தானே நாஸ்திகன் கூட. ஆஸ்திகன் கூட சார்ஜ் பண்ணிக்கிறான் தானே. ஆஸ்திகன்னு பிரார்த்தனை சொன்ன சார்ஜ் ஆகிடுமான்னு கேட்குறேன். அங்கே போட்டால் தானே சார்ஜ் ஆகுது, அவ்வளோதான். இந்த பேட்டரி சார்ஜ் ஆகணும்னா இல்லை உள்ளேருந்து டைனாமோ பண்ணிக்கணும். பண்ணிக்கிற திரும்ப இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல பிளக் போட்டுக்கணும்.